ஆருத்ரால பங்கு வாங்குறதுல பிரச்சனைன்றார் நக்கீரன் அந்த prakash தான் சொல்கிறாரு. அவர் பங்கு வாங்குறது பிரச்சனைன்ற இவருக்கு எப்படி தெரியும்? பிடிபட்டவர் உண்மையான குற்றவாளிகள் இல்லை சார், உண்மையான குற்றவாளி பிடிங்கன்னு சொல்லிட்டு வாங்க உட்காந்து ஒரு கம்ப்ளைண்ட்டில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்க சொல்லுங்க சொன்னால் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ பேர் எழுதி கொடுப்பீங்க?
அவர்கிட்ட கன் இருக்குன்றது அவருக்கு தெரியும் சார்.
அது இல்லைம்மா, அது அம்மா இந்த கன்னு நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் இதெல்லாம் அது பாருங்க.
அப்ப அந்த இடத்துல அந்த டைம்ல கன்னு இல்ல அப்படின்றது சார் சார் இல்ல சார், அந்த டைம்ல கன்னு இல்ல அப்படின்றது எப்படி சார் அவர் தெரியும்?
இப்போ இதை சொல்கிறாங்க, இது பாருங்க, இப்போ இதுவே இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு, அரசியல் கட்சி தலைவர் சொல்கிறாரு, நீங்கள் துப்பாக்கியை கொடுக்கலன்னு சொல்லிட்டு போலீஸை சொல்கிறாரு. இல்லைம்மா, கன்னே வச்சுருந்தாலும் சொல்கிறோமா, அந்த சூழ்நிலையை வந்து கையாளக்கூடிய விஷயம் இருக்கலாமா, அது ரொம்ப சிக்கல்மா.
கண்டிப்பா சார், ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம்.
இதெல்லாம் நீங்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயின்னு இருக்கலாம். துப்பாக்கி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவர் துப்பாக்கி வச்சு இது பண்ணார், இது சினிமாவா இது?
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், அப்படி மீன் பண்ணல சார். துப்பாக்கி வச்சிருந்தா எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவர்கிட்ட துப்பாக்கி இல்ல அப்படின்றது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு அவரை போய் டார்கெட் பண்ணாங்கன்றது மட்டும்தான் ஒரு கொஸ்டின்
இல்லை இல்லை, அது நான் மீண்டும் சொல்ல கேட்டேன், அவங்க இல்லைன்னு தெரிஞ்சு போயிருப்பாங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அவர் வீட்டு அவர் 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 வசிக்கிற இடம் எப்படி இருக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு யூ யூ கூட இல்லை, ஒரு பெண்டு வரும்.
ம்
இந்த முனையில் ஒருத்தர் வந்தாங்கன்னா நடுவில் ப நடுப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
சார்
இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை பார்வையில் நீங்கள் பார்த்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்கறது கூட பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு. நான் ஏன் சொல்ல கேட்டேன் தப்புன்னா எதுக்காகன்னு கேட்டால், இதை உடனே நான் ரஞ்சித் பேசுறதை எதிர் எதிர்த்து பேசுகிறேன்னு கூட நீங்கள் நினச்சிங்க. பெரிய ஸ்கேம் கூட இதில் இருக்கலாம்.
சார் அதுதான் சார் வெளில கொண்டு வாங்க.
நீங்கள் இப்போ இருங்க, அதை தான் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில் சார்ந்தவரை ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி சேலத்தில் வந்து அதிமுக சார்ந்தவர் வெட்டிட்டாங்க.
ஆமா
அவங்கெல்லாம் சமூக நீதி அடிப்படையில் வெட்டப்பட்டவங்களா? சில பேர் குற்றம் சாட்டுறாங்க இல்லையா, இது வந்து காவல்துறை கவனிக்கலை விட்டுட்டாங்கன்னு. இது யாரும் வேணும்னு செய்ய, ஏன்னா முதலமைச்சரோட தொகுதி பிரச்சனை,
ஒரு நிமிஷம் சார், இதை திசை திருப்ப பாக்குறதோ இல்ல அதை பத்தி வந்து பேசி இது பண்ணதோ இல்ல சார்.
எந்த பக்கமும் போகக்கூடாதுன்ற நான்
இது மக்களுக்கு வந்து ஒரு பதட்டமோ ஒரு பயமும் வந்து ஒரு கிரியேட் ஆயிடுச்சுன்றது ஒரு கன்சர்ன் தான் சார். ஏன்னா அவர் வந்து எவ்வளோ பெரிய
ஒரு தவறான ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பேசுகிறீங்க தெரியுமா, அதுதான் மனசு வருத்தமாக இருக்குது. என்கிட்டையும் கூட இருக்குது, எல்லாரும் சுற்றி இருக்க அத்தனை பேர் இருக்கும். இங்கே யாரெல்லாம் தன்னை புனிதன்னு சொல்லிக்கிறானோ அத்தனை பேர்கிட்ட மறைக்கப்பட்ட பகுதி, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு மறைக்கப்பட்ட பகுதி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடிலாம் வந்து ஒன் டு ஒன் ஃபைட் இருக்கும். இப்போ இது ஒன் டு ஒன் ஃபைட் மாதிரி எனக்கு தெரியல. armstrong கும் யாரையோ ஒருத்தர் நம்பி இருக்கலாம், அது யாருன்னு தெரியாது.
Big Bang Tamil B B T.
இப்போ இதுக்கு முன்னாடி கூட ஒரு த்ரெட் இருந்திருக்கலாம். இந்த போலீஸை கூட அவருக்கு உதவி பண்ணி, நான் போலீஸ் சப்போர்ட் பண்ணேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எப்போவுமே நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் புரிஞ்சுங்கம்மா. இந்த இப்போ நம்ம போகிற போக்கில் ஒருத்தரை மட்டும் அடிக்க முடியாதுன்ற நான்.
சார் எனக்கு இப்போ இந்த விஷயங்கள்லாம் புரியுது சார்.
இப்போது நீங்கள் பாருங்க, ஆருத்ரான்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு ஆருத்ரா, இருங்க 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 நான் சொல்லி முடிச்சேன்.
சார் இல்ல சார்,
இப்போ ஆருத்ராவில் வந்து அவர் வந்து பங்கு பிரச்சனை தான்றாரு. இவருக்கு எப்படி தெரியும்? ஒரு ஒரு மீடியாவில் ஒருத்தர் பேசுகிறாரு, அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நான் இருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். ஆருத்ராவில் பங்கு வாங்குறதுல பிரச்சனைன்றாரு நக்கீரன் அந்த prakash தான் சொல்கிறாரு. அவர் பங்கு வாங்குறது பிரச்சனைன்ற இவருக்கு எப்படி தெரியும்?
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
சரி, ஓகே, டன்
அவர் சொன்னாரா ஃபோன் பண்ணி, அப்பா prakash, நான் கிரண் prakash, நான் வந்து பங்கு பேசிகிட்டு இருக்கிறேன் பாரத்ரால, ஒரு ஷேர் வந்து அவனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரா? இதெல்லாம் போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் வந்து இது உண்மையான காரணங்கள் என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கே தெரியாதுமா.
சார். அப்ப நம்ம எல்லா விஷயமும் பேசும்போது நம்ம ஒன்னும் அவங்க பக்கத்துல உட்காந்து பேசலையா? அப்ப எல்லாருமே மக்கள் கூட நம்மள கேட்பாங்களே, ஏன் நீங்க பக்கத்துல இருந்து பாத்தீங்களான்னு கேட்பாங்களே சார்.
நான் இது பாருங்க, இப்போ இது பாருங்க, நீங்கள் இது பாருங்க அசம்ஷன், இது பாருங்க, நீங்கள் அசம்ஷன் பண்ணுறது வேற, திசை திருப்பது மடைமாற்றம் செய்யறது வேற. அசம்ஷன்னா நீங்கள் சொல்லலாம், அசம்ஷன்லாம் சொல்லலாம். இது போன்ற வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை வந்து நீங்கள் அசம்ஷன்லாம் பண்ண முடியாது, யூகம்லாம் பண்ண முடியாது. இப்போ கண்ணில் பார்த்த போகிற போக்கில் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம், அது பிடிபட்ட உண்மையான குற்றவாளிகள் இல்லை சார், உண்மையான குற்றவாளிகள் பிடிங்கன்னு சொல்லிட்டு வாங்க உட்காந்து ஒரு கம்ப்ளைண்ட்டில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்க சொல்லுங்க சொன்னால் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ பேர் எழுதி கொடுப்பீங்க சொல்லுங்கம்மா. நான் வந்து ஏதோ பெரிய, நான் தான் மிகப்பெரிய அறிவாளின்ற எண்ணத்தில் பேசலை. நம்ம போகிற போக்கில் எல்லாத்தையும் நம்ம அடிச்சுட்டே போக முடியாதுன்ற நான் நம்ம ஏன்னா நம்ம சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பலவீனம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், நீங்கள் இதுதான் இங்கே தான் சிக்கல் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆயிட்டீங்கன்னு சொன்னால் முற்றிலுமாக இந்த கிரிமினல் கிரிமினல் தொடர்பு மொத்தத்தையும் கட் பண்ணணும். நீங்கள் மொத்தத்தையும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வெகுஜன அரசியலுக்கு வந்துட்டு இருந்தீங்க, சாதாரண ஒரு அரசியல் வந்து. இப்போ நான் கேட்குறேன், இங்கே இருக்கிற எல்லா தலைவருக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருக்க தான் செய்யும் எல்லா. ஆனால் படுகொலை செய்கிற அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் இருக்கா யாருக்காவது? நீங்கள் சொல்லுங்கள். நான் இல்லை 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 நான் இப்போ இங்கே எல்லா இப்போ முதலமைச்சர் வந்து எல்லாரையும் நீங்கள் எடுத்துங்கம்மா.
என்ன எனக்கு தெரியாது சார்,
முதலமைச்சர் வந்து நீங்கள் அப் டு எல்லாருக்கும் ஒரு படுகொலை செய்கிற அளவுக்குலாம் இங்கே வந்து அச்சுறுத்தல் இருக்காது. ஒருத்தரை படுகொலை செய்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டினா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்கள் பாதை தவறி இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
எனக்கு தெரியாதுன்னு சார்.
அதை நீங்கள் சரி பண்ணி இருங்க இருங்க.
ஒரு நிமிஷம் சார், எனக்கு தெரியாதுன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போ இந்த விஷயங்கள் என்ன, இதுக்கு பின்னாடி என்னென்ன நடக்குது, யார் யார் தலைவர்கள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்றது வெளிப்படையா தான் தெரியுதே தவிர உள்ள அவங்களுக்கு என்னென்ன இருக்குன்றது நமக்கு தெளிவா தெரியலல்ல.
அதனால தான் நான் சொல்கிறேன், அப் இல்லை இல்லை அதை தான் அதனால தான் நான் சொல்கிறேன், தெரியாத விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது.
அப்ப எனக்கு தெரியாதுன்னு தான் சார் நான் சொல்லுவேன்.
இப்போ நான் தான் சொல்கிறேன், என்னையே உதாரணம் சொன்னேன்னா இல்லையா? இப்போ அவருக்கு அவருக்கே பாருங்க, armstrong அவருக்கு தெரியும் எத்தனை இடத்துல வந்து அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு அவர் மனசுக்கு தெரியும்.
ஃபைன் சார்,
போலீஸை விட அவருக்கு தான் நிறைய தெரியும்.
அவர்கிட்ட கன் இருக்குன்றது அவருக்கு தெரியும் சார்.
அது இல்லைம்மா, அது அம்மா இந்த கன்னு இது இல்லை இல்லை நீங்கள் இதெல்லாம் இது பாருங்க, இப்போ இதை சொல்கிறாங்க, இது பாருங்க, இப்போ இதுவே இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது.
அப்ப அந்த இடத்துல அந்த டைம்ல கன்னு இல்ல அப்படின்றது சார், சார் இல்ல சார், அந்த டைம்ல கன்னு இல்ல அப்படின்றது எப்படி சார் அவர் தெரியும்?
ஒருத்தர் சொல்கிறாரு, அரசியல் கட்சி தலைவர் சொல்கிறாரு, நீங்கள் துப்பாக்கியை கொடுக்கலன்னு சொல்லிட்டு போலீஸை சொல்கிறாரு. அவங்க என்ன சொன்ன கேட்டால், இந்த டேட்டில் வாங்கியிருக்கிறாரு, இந்த டேட்டில் திருப்பி கொடுத்துருக்குறோன்றதை சொல்கிறாரு. இந்த டேட்டில் திருப்பி கொடுத்தாரு, நாங்கள் இந்த டேட்டில் திருப்பி கொடுத்தோம் சொன்னாங்க. அதுவே இன்னும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது மக்களுக்கு, இல்லையா?
ஃபைன் சார், நீங்க சொல்றது
உண்மையா இல்லையா நான் சொல்கிறது? எதுவுமே இங்கே எதுவுமே அதுவே கிளாரிட்டி இல்லை. ஒரு க இப்போ நான் கேட்குறேம்மா, கன்னே வச்சிருந்தாலும் சொல்கிறேம்மா, அந்த சூழ்நிலையை வந்து கையாளக்கூடிய விஷயம் இருக்கலாமா, அது ரொம்ப சிக்கல்மா.
கண்டிப்பா சார் ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம்.
இதெல்லாம் நீங்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயின்னு இருக்கலாம். துப்பாக்கி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவர் துப்பாக்கி வச்சு இது பண்ணார், இது சினிமாவா இது?
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், அப்படி மீன் பண்ணல சார். துப்பாக்கி வச்சிருந்தா நான் கையில துப்பாக்கி வச்சு நான் ஒரு சுடுவேன்றது என்னோட பாயிண்ட் இல்ல சார்.
இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, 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 குறைஞ்சபட்சம்
ஆனா அவருக்கு இல்ல சார், ஒரே ஒரு பாயிண்ட் சார், நீங்க சொல்ற பாயிண்ட் நான் அக்ரி பண்ணிக்கிறேன். அவருக்கு வந்து கையில துப்பாக்கியே வச்சுட்டு இருப்பாரு, துப்பாக்கி வச்சுட்டே இருக்கும்போது அவரே சுட்டுக்கலான்றது இது சினிமா ஸ்டைல் பாணியில நானும் மீன் பண்ணல.
ம்
எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவர்கிட்ட துப்பாக்கி இல்ல அப்படின்றது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு அவரை போய் டார்கெட் பண்ணாங்கன்றது மட்டும்தான் ஒரு கொஸ்டின்.
இல்லை இல்லை அது நான் மீண்டும் சொல்ல கேட்டேன், அவங்க இல்லைன்னு தெரிஞ்சு போயிருப்பாங்க. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இருக்குதுன்னு கூட இருக்குதுன்னு இல்லைங்க, இருக்குதுன்னு தெரிஞ்சோ இல்லை இல்லைன்னு தெரிஞ்சோ போனாங்க போகலன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்?
திருப்பி நீ அசம்ப்ஷன்ல பேசுறேன்.
நான் கேட்குறேன். அவங்க துப்பாக்கி அவர்கிட்ட இல்லைன்றது அவங்க தெரிஞ்சு தான் போனாங்கன்னு உங்களுக்கு எப்படி சொன்னது? யார் சொன்னது? எவ்வளோ கேள்வி வருது தெரியுங்களா இதில்? அவருடைய அவருடைய ஸ்ட்ரீட் தெரியுமா எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் வீட்டு அவர் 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 வசிக்கிற இடம் எப்படி இருக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு யூ யூ கூட இல்லை, ஒரு பெண்டு வரும். இந்த முனையில் ஒருத்தர் வந்தாங்கன்னா நடுவில் ப நடுப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அந்த பகுதியில் வந்தாங்கன்னா நடுப்பகுதியில் இருக்கிற வீடு தெரியாது, அவர் இருக்கிற இடம் தெரியாது, பார்வைக்கு படாதுன்னு சொல்ல வரேன். நீங்கள் இன்னும் அதெல்லாம் பார்க்கல. வளைவாக இருக்கும், ஒரு வளைவு அது.
ஃபைன் சார். இப்போ
நான் எதுக்கு இதம்மா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மனுஷன் இறந்துட்ட பிறகு அவர் வந்து நெகட்டிவாக பேசும்போது தான் நான் இப்போ இதெல்லாம் நான் பேசுகிறேன்.
சார், இப்ப நெகட்டிவா அவரை பத்தி யாருமே பேசல சார்.
ஏன்னா இல்லை இல்லை நெகட்டிவ் இல்லை இல்லை நீங்கள் நெகட்டிவ் பேசுறீங்களா, நீங்கள் நெகட்டிவாக கூட பேசுங்க.
அவருக்கு நடந்தது ஒரு அநியாயம்ன்றது தான் சார் தாங்கிக்க முடியாத
இல்லை இல்லை நான் என்ன சொன்னேன், நெகட்டிவாக கூட நீங்கள் பேசுங்க, நீங்கள் நெகட்டிவாக கூட பேசுங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது வந்து கேட்டால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஒரு குழப்ப குழப்புற மாதிரி இருக்குன்ற நான் இதை நீங்கள் நான் ஒரே ஒருத்தர் நான் திரும்ப நான் கேட்குறேன்.
சார்.
இப்போ பிடிபட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான குற்றவாளிகள்னா நம்ம யாருன்றதை நம்ம சொல்லணும். இப்போ தம்பி ரஞ்சித் கூட கோவப்படுறாருல, இவ்வளோ கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாருல, இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை பார்வையில் நீங்கள் பார்த்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்கறது கூட பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு.
ம் ஆமா சார்.
நான் ஏன் சொல்கிறேன் கேட்டால் தப்புன்னா எதுக்காகன்னு கேட்டால் இதை உடனே நான் ரஞ்சித் பேசுறதை எதிர் எதிர்த்து பேசுகிறேன்னு கூட நீங்கள் நினச்சிங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்வையில் கூட நம்ம அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். நான் இதை தாண்டி கூட இருக்கலாமேன்ற நான் சமூக நீதி இவங்க நீங்கள் சொல்கிறீங்க, இருங்க இருங்க நான் இருங்க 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 அதுதான் நான் சொல்கிறேன்.
சார், எந்த பார்வையில பார்த்தாலும் இப்போ உயிர் போயிடுச்சுன்றது தான் சார் ஒரே ஒரு இது
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதில் தள்ளிடாதீங்கன்ற இந்த பிரச்சனை இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ பெரிய பிரச்சனை கூட இருக்கலாம், பெரிய ஸ்கேம் கூட இதில் இருக்கலாம்.
சார்.
நீங்கள் இப்போ இருங்க, அதை தான்மா நான் சொல்கிறேன்.
அதுதான் சார் வெளில கொண்டு வாங்க.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த ஆருத்ரான்னு சொல்கிறாங்க, ஆருத்ரா அது பெரிய ஸ்கேமு சரிங்களா? அந்த ஸ்கேம் கூட இதுக்கு தொடர்பு இருக்கலாம்ல. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு பங்கு வாங்கிட்டேன்னு சொல்கிறாரு, பங்கு வாங்குறதுல பிரச்சனைன்றாரு, அதுவாக கூட உண்மையாக இருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் சமூக நீதி பிரச்சனையை கொண்டு கொண்டு வந்து சேர்க்குறீங்கல்ல, அப்போ மறுபடியும் அந்த இடத்துல எங்கே தள்ள பார்க்குறீங்க நீங்கள்? நான் இப்போ நான் அப்புறமா நான் வந்து ஒன்று தெளிவான ஒரு பார்வை.
சரி சார்,
இப்போ எதுவுமே தெரியாத போது நான் இதை எதுக்கு இதை பாயிண்ட் அவுட் பண்ணுறேன்னு கேட்டால், எதுவுமே தெரியாத போது இதுதான் காரணம்னு சொல்லிட்டு சொல்லிடாதீங்க.
அக்ரி பண்ணிக்கிறோம் சார். இப்ப யாருமே இப்ப வந்து
அதை தான் நான் சொல்ல வரேன். எது வேணா இருக்கலாம். இப்போ பாருங்க, நான் நான் சொல்ல கேட்டால் நீங்கள் வந்து ஆதிக்க சக்தி இப்போ நான் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க தீபக் ராஜாவுடைய அந்த மர்டரையும் இதையும் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க சரிங்களா? அப்போ கனெக்ட் பண்ணும்போது பார்வை எங்கே போயிடுது? அப்படி போயிடுது. உடனே அடுக்குறீங்க, நாங்குநேரி வந்து இன்னொரு வேங்கவயல், இப்படி நீங்கள் அடுக்குறீங்க.
வேங்கை வயல்ல.
இதெல்லாம் வந்து கேட்டால் திமுக அரசு மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு தான் இருக்கலாம், புரியுங்களா? இப்போ நான் கேட்குறவன் கேட்டேன், இந்த மாடலுக்கு மறுநாள் அன்றைக்கி அன்றைக்கி மறுநாள் அன்றைக்கி சாயந்தரமாக நினைக்கிறேன், ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில் சார்ந்தவர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி சேலத்தில் வந்து அதிமுக சார்ந்தவர் வெட்டிட்டாங்க.
ஆமா
அவங்கெல்லாம் சமூக நீதி அடிப்படையில் வெட்டப்பட்டவங்களா? இங்கே வந்து நான் சொல்கிறேன், எந்த இடத்துல எதை பேசணும், நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது வேற அமிர்தா, ஆனால் நிதானம் வேணும். இப்போ நீங்கள் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்கேம் கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஆயிடும். என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, இப்படி தள்ளிட்டீங்க, இது இது சமூக நீதி.
சார் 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 சார்
இப்போ நான் கேட்குறேம்மா ஒரே வார்த்தை நீங்கள் சொல்லுங்கன்னா, திமுக அரசு மெத்தனை போக்கு, அதாவது அதாவது என்ன கேட்டால் இவங்க கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் யாருமே வந்து இந்த, அதுவும் குறிப்பாக அது வந்து முதலமைச்சரோட தொகுதி, இருங்க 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 முதலமைச்சரோட தொகுதி இல்லை இல்லை சில பேர் குற்றம் சாட்டுறாங்க இல்லையா, இது வந்து காவல்துறை கவனிக்கலை விட்டுட்டாங்கன்னு.
சொல்லல சார், அப்படி யாருமே சொல்லல சார்.
இது யாரும் வேணும்னு செய்ய, ஏன்னா முதலமைச்சரோட தொகுதி எது வந்து இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துனாக்கா நேராக பாதிக்கப்பட போகிறது அவர் தான். ஏன்னா தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லடை போட்டு ஒரு ஒரு தொகுதியிலும் என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை கிளியர் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது மற்ற பராமரிப்பு பணிகள் சொல்கிறேன், அவ்வளோ வந்து கவனமாக வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா முதலமைச்சர் தொகுதின்றதுனால என்ன ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டும் கவனிக்கிறாங்க. நான் நான் சொல்கிறேன், நான் அந்த தொகுதி தினம் கடந்து போகிறதுனால நான் சொல்கிறேன்.
சரி,
அப்படி இருக்கும்போதுன்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஏற்கனவே மாநிலம் முழுவதுமே ஒரு பின்னடைவு ஆகிடக்கூடாதுன்றதுல ஒரு கவனமாக இருக்கிறாங்க வேறு. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தொகுதின்னும் போது அந்த இடத்துல இந்த சம்பவம் வந்து நடக்காமல் இருக்கணும்னு தான் பார்த்துப்பாங்க. இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவனக்குறைவு சம்மந்தப்பட்ட வந்து அவர்கிட்டயே கூட ஒரு கவனக்குறைவு இருந்திருக்கலாம். இது எங்கேயோ ஒரு இடத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்றது நம்ம திட்டமிட்டு நம்ம வந்து குறிப்பிட்டு இதுதான் காரணம் சொல்லி நம்ம வந்து அது வசதி ஆகிடும் சில பேருக்கு.
ஃபைன் சார். இப்போ நீங்க இல்ல சார், இல்ல சார், இல்ல வந்து இப்போ நாங்க அது ஒரு நிமிஷம் சார், இதை திசை திருப்ப பாக்குறதோ இல்ல அதை பத்தி வந்து பேசி இது பண்ணுதோ இல்ல சார்.
ஆ இதுதான்ப்பா ஜாதி தான்ப்பா பிரச்சனை, எந்த பக்கமும் போகக்கூடாதுன்ற நான்.
இது மக்களுக்கு வந்து ஒரு பதட்டமும் ஒரு பயமும் வந்து ஒரு கிரியேட் ஆயிடுச்சுன்றது ஒரு கன்சர்ன் தான் சார். ஏன்னா அவர் வந்து எவ்வளோ பெரிய இந்த மாதிரி ஒரு தேசிய மக்கள் கட்சியோட ஒரு மாநில தலைவர் அப்படின்றது சும்மா கிடையாது இல்லை சார். அதுவும் அது மட்டும் இல்லாமல் அவர் தலித்துக்காக எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காங்க, எத்தனை இளைஞர்கள் அவருக்கு வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும் சார்.
ஆ இல்லை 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 இருங்க இருங்க இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இன்னைக்கு எல்லாரும் சொல்லக்கூடியது ஐநூறு அட்வொகேட்டுக்கு மேலே அவர் படிக்க வச்சிருக்கிறாரு, ஆயிரம் கூட சொல்கிறாங்க சில பேர் கணக்குனா.
எக்ஸாக்ட்லி சார்.
இதை யாராவது இதுக்கு முன்னாடி இந்த படுகொலைக்கு முன்னாடி எந்த மீடியாவது பேசியிருக்காங்களா?
பேசல சார்,
யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? நீங்களே சொல்லுங்கள். நான் நான் ஒரு ஆதங்கத்தில் தான் கேட்குறேன்.
பேசுனது இல்லை சார்.
இப்போ இது ஒரு விஷயம், ஒரு மனிதர் இறந்த இப்போ நம்மக்கிட்ட ஒரு சாபக்கேடு என்னன்னு கேட்டால், ஒருத்தர் செத்து போன பிறகு தான் அவருடைய புகழ் பெருமை எல்லாம் தெரியும், செலவைப்போம், மாலை போடுவோம், மரியாதை செய்வோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எதுக்காக யாருக்காவது தெரிஞ்சுதா? யாருக்கும் தெரியவே இல்லை. இப்போ நானே சொல்கிறேம்மா, என்னை கூப்பிட்டு ஒரு மூணு மணி நேரம் அவர் வந்து பேசும்போது தான் நான் வெளியில் கிளம்பி எழுந்து வரும்போது நான் என் மனசில் பட்டது என்னன்னு கேட்டேன்னா, எப்படி இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுடின்ற அந்த பிம்பம் எப்படி அந்த இமேஜ் வந்துச்சு அப்படின்னு தான் நான் யோசித்தேன்.
அதுக்கு பிறகு அவர் ஞாபகம் என்னை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கழித்து எனக்கு வந்து இரவு ஒம்பது மணிக்கு ஒரு பத்திரிகை கொடுத்து அனுப்புகிறார். ஒரு ஒரு தோழர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறார், நீங்கள் போயிட்டு இது எத்துமே வந்து அவர்கிட்ட சேருங்க, அவசியம் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு மாதம் கழிச்சு நான் என்னை மறந்தே கூட இருக்கலாம் அப்படி. ஆனால் எதுக்குன்னா ஒரு சிறந்த பண்புக்காக நான் சொல்கிறேன்.
புரியுது சார். இப்போ நம்ம வந்து
இங்கே வந்து எனக்கு வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, கண்டுபிடிக்காத போனீங்க, என்ன உயிர் போயிடுச்சு. ஆனால் ஒரு தவறான ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பேசுகிறீங்க தெரியுமா, அதுதான் மனசு வருத்தமாக இருக்குது. நீங்கள் பேசாமல் கூட கடந்து போங்க.
ஓகே சார்,
எல்லாருக்கும் இங்கே ஒரு விஷயம் இங்கே வந்து மறுபடியும் நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இங்கே எல்லா மனிதர்கிட்ட ஒரு மறைக்கப்பட்ட பகுதி இருக்குது, என்கிட்டையும் கூட இருக்குது, எல்லாரும் சுற்றி இருக்க அத்தனை பேர் இருக்கணும். இங்கே யாரெல்லாம் தன்னை புனிதன்னு சொல்லிக்கிறானோ அத்தனை பேர்கிட்ட மறைக்கப்பட்ட பகுதி. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு மறைக்கப்பட்ட பகுதி இருக்கும், மறைக்கப்படும் பகுதி இருக்கும். அது அவன் தனியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் மனசாட்சி தொட்டு பார்க்க சொல்லுங்கள், எல்லாருக்கும் தெரியும். இங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே திசையில் தான் கிளம்புறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழியில் அவங்கவுங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் மூலமாக இந்த சமூகம் நம்மளை மடைமாற்றம் செய்யுது. உண்மை இது, நம்ம மாறுறோம்.
ஓகே சார். இப்போ நீங்க சொல்றது எல்லாமே வந்து
அவர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எல்லா இங்கே இருக்கிற எல்லா மனிதருக்குமே நான் சொல்கிறேன், அவர் வந்து தன்னை மாற்றிக்கிறதுக்கு பாருங்க, திருமண வாழ்க்கைக்கு எப்போ வந்துட்டாரோ அவர் தன்னை மாற்றிக்கிட்டு வந்து ஒரு வெகுஜன அரசியலுக்கு, மக்களுக்கான அரசியலுக்கு அவர் வந்து வரக்கூடிய சொல்ல.
ஃபைன் சார். இப்போ நாங்க அக்ரி பண்ணிக்கிறோம் சார். சார் இல்ல சார், ஒரு நிமிஷம் சார். இதை நான்
இப்போது உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், வேறு வழியில் சொல்லி தான் ஆகணும். வந்து இப்போது இது ஒரு ஒரு திரைப்படம் இருக்குது, பலே பாண்டியான்னு நினைக்கிறேன், சிவாஜியோட படம், அது சரியான நினைவில்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் திருடனாக இருப்பார். எல்லாரையும் கசக்குவார், போட்டுவார், வந்து எல்லா வந்து வகையான திருட்டம் பண்ணுவார். பல பேர் வந்து கஷ்டப்படுவாங்க அவரால், எல்லாமே நடக்கும். ஒரு கட்டத்தில் அவர் என்ன செய்யணும் கேட்டால் திருமணம் பண்ணிப்பார்.
ம்
திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்க மனைவி என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேர் கண்ணீருக்கு ஆளாகிறாங்க, இனிமேல் நீங்கள் வந்து இந்த தொழிலை விட்டுருங்க, இந்த திருட்டு தொழிலை விட்டுருங்க அப்படின்னா. ஏதோ கொச்சப்படுத்த சொல்கிறேன் நீங்கள் நினைக்காதீங்கம்மா, உண்மை சொல்கிறேன்.
சரி.
அப்போது உருக்கமான அந்த படம் வந்து ரொம்ப உருக்கமாக இருக்கும். அப்போ அவர் வந்து விட்டுருவார். விட்டுட்டு மனைவிக்கு இருக்க மூட்டை தூக்கி சம்பாதிப்பார், உழைப்பார், கடுமையாக கஷ்டப்படுவார், எல்லாமே பண்ணுவார்.
ம்
ஆனால் வறுமையில் இருக்கும் குடும்பம், பசி, பட்னி, பஞ்சம்னு. குழந்தை பிறந்துடும் அவருக்கு. கடைசியாக வேறு வழி இல்லாமல் கேட்டால் குழந்தைக்கு வந்து பால்டீன் வாங்கணும். சி அதாவது கேட்டால் சிக்காயிடும், குழந்தை வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆகிடும். அப்போ அந்த குழந்தைக்கு பால்டீன் வாங்கணும். அப்போ அவர் கையில் பணம் இருக்காது. பல பேர்கிட்ட போய் கடன் கேட்பார், யாரும் தரமாட்டாங்க. ரொம்ப உருக்கமாக இது பசியில் துடிக்கும் குழந்தை, அவரால் பொ பொறுத்துக்க முடியாது குழந்தை அழகு பார்த்துட்டு. அப்போ வேறு என்ன செய்வாருன்னு கேட்டால் அவர் வழி இல்லாமல் என்ன பண்ணுவார், ஒரு வரிசையில் நிற்பாங்க ஒரு இடத்துல, கோயில் இங்கே ஒரு வரிசையில் நிற்பாங்க. அங்கே போய் என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா வந்து திருட போவார். அப்போ வந்து போலீஸ் வந்து கையங்களும் பிடிச்சிரும், பிடிச்சி கொண்டு போயிடும். ஸோ இதுதான் கிளைமாக்ஸ். ஸோ அப்போ அங்கே வந்து குழந்தை வந்து துடிச்சு இதுவாகிடும். அது எதுக்காக சொல்லுங்க, இது வந்து ஒரு படிப்பினை. என்னென்னா ஒருத்தர் வந்து அவ்வளோ பண்ணும்போது பண்ணாதவங்க திருந்தி வரும்போது, திருந்தி வாழும்போது தான் இந்த மாதிரி வந்து சொன்னாங்க. இப்போ நீங்கள் ராஜீவ்காந்தி எடுத்துங்க, ஒரு வந்து மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம். அம்மா வந்து தாத்தா பிரைம் மினிஸ்டர், அம்மா பிரைம் மினிஸ்டர், இப்படி வந்து வாழ்ந்த மனுஷன்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மாவுடைய படுகொலைக்கு பிறகு அவருக்கு வந்து அந்த பதவி ஈஸியாக வந்து எட்டிடுறாரு, மெஜாரிட்டியில் இருக்கிறாரு, ஃபுல்லாக உட்கார்றாரு. அப்போ வந்து கேட்டிங்கன்னா அவர் வந்து அரசியல் பக்குவம் இல்லாமல் பல விஷயங்கள் பண்ணுறாரு. அப்படி ஒரு விஷயம் பண்ணது தான் அந்த ஸ்ரீலங்காவோட அந்த ஒப்பந்தம் கூட சொல்கிறேன்.
எக்ஸாக்ட்லி.
பல விஷயங்கள் தவறான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. இப்படி வந்து மக்களை பற்றி யோசிக்காமல் இது பண்ணால் இந்த மக்கள்லாம் வந்து என்ன மாதிரி நிலைமைக்கு ஆவாங்கன்னு சொல்லாமல் தான் அந்த இலங்கை ஒப்பந்தம் கூட நடந்தது, ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம்லாம் புரிதல் இல்லாமல்.
புரிதல் இல்லாம.
ஸோ இது எல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. என்ன இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அமைதிப்படை வந்து விட்ரா பண்ணிக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் நடக்குது. அவர்கிட்ட கேட்குறாங்க ஒரு தடவை கேட்டால், இலங்கையில் வந்து இந்த மாதிரி வந்து மக்கள்லாம் கொல்லப்படுறான்னு கேட்டால், போர்னுன்னா இது மாதிரிலாம் நடக்கிறது சகஜம்தான் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறாரு. லட்சத்தீவில் வந்து அப்போ வந்து அங்கே போர் நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதிப்படை போய் வந்து அங்கே யுத்தம் பண்ணும்போது ராஜீவ் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் வந்து குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா டூர் போவார். ஸோ இப்படியெல்லாம் நடந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலைமை தலைகீழாக மாறுது. விபி சிங்னு ஒருத்தர் வந்து கேட்டால் கட்சியை உடைக்கிறாரு, வெளியே வராரு. அந்த விபி சிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து கட்சி உடஞ்சி வந்து கேட்டினா சந்திரசேகர்னு ஒருத்தர் வராரு. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு காலம் ஆட்சி இழக்கிறார் ராஜீவ்.
ம். ம்.
நல்ல ஒரு பக்குவம் புரிதல் வருது, நம்ம துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம் அப்படின்னு வருது.
ம். அடி வாங்கினதுக்கு அப்புறம் தானே சார்?
ஆமாம், வரும்போது நல்ல ஒரு பக்குவம் வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வலிமையான ஒரு பிரதமராக வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் அடிச்சிடுறாங்க இங்கே இங்கே ஸ்ரீபெரும்புதூரில்.
ஆமா.
இப்போது நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லா மனிதருக்கும் ஒரு ரெண்டு முகம் இருக்குமா, புரியுதா சொல்கிறது? நம்ம ஒரு முகத்தை மட்டுமே நம்ம பார்க்குறோம், இன்னொரு முகம் இருக்குது. ஆனால் அந்த முகம் வந்து மாறி ஒரே முகமாக மாறும்போது அப்போ தான் வந்து கஷ்டத்தை ஏற்படுது.
திருந்தணும்னு வரும்போது.
என்னை கேட்டால் வந்து கேட்டால் வந்து மிக சிறந்த ஒரு அரசியல் தலைவர் அவர் நம்ம இழந்துட்டோம். இதுதான் உண்மை. இன்னும் ஒரு வலிமையான தலைவராக இருந்திருப்பார் அவர்.
சார்.
ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் கொஞ்சம் முன்னமே கொஞ்சம் முடிவு எடுத்திருந்து மாறி இருந்தார்னா மிகச்சிறந்த ஒரு வந்து ஒரு ஆளுமையாக இருந்திருப்பார்.
கண்டிப்பா சார்.
அதனால் என்ன கேட்டான்னு கேட்டால் இந்த சம்பவம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இது யார் காரணன்றதெல்லாம் நான் பெருசாக இல்லை, ஒரு சின்ன ஒரு கணக்கு தான், ஒரு இதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடிலாம் வந்து ஒன் டு ஒன் ஃபைட் இருக்கும். இப்போ இது ஒன் டு ஒன் ஃபைட் மாதிரி எனக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் இருக்கலாம், நவ கிரகங்கள் மாதிரி ஒம்பது கிரகங்கள் கூட இது பின்னாடி இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து மூளையாக செயல்பட்டுருக்குறாங்க, ஒருத்தர் வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து எக்ஸிக்யூட் பண்ண செயல்படுத்துறதுல வந்துருக்கிறாங்க.
ம். பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் எல்லாம்.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசு துருப்புகளை வந்து ஒருத்தர் கையாண்டிருக்கிறாங்க, ஒருத்தர் கையாண்டிருக்கிறாங்க அரசு துருப்புகளை யாரோ ஒருத்தர் கையாண்டிருக்கிறாங்க.
ம்.
அதான் இவங்களை ஆர்கனைஸ், இவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் யாரோ சப்ளை பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்படி இந்த நான்கு முனை தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மனுஷனாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்களா துப்பாக்கி கிப்பாக்கி எல்லாம் வச்சுருந்தால் கூட அவங்க வீழ்த்தப்படுவாங்க. அதனால தான் நான் என்னென்னு கேட்டேன்னா, இங்கே வந்து அவரை வந்து நான் ராபின் ஹுட்னு ஏன் சொன்னேன், ஏன் ராபின் ஹுட்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ராபின் ஹுட்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சரித்திரங்களை படிச்சிருப்பீங்க. ராபின் ஹுட்ன்றவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து
பணக்காரங்கள்ட்ட கொள்ளையடிச்சு ஏழைகளுக்கு கொடுக்கறது.
பணக்காரங்கிட்ட இருந்து எடுத்து, நான் அந்த இடத்துல கொள்ளையடிச்சுன்னு சொல்ல மாட்டேன், பணக்காரங்கிட்ட இருந்து பறித்து ஆ பறித்து எடுத்து கொண்டு வந்து ஏழைங்களுக்கு கொடுக்குது.
நான் ராபின்ஹுட்டை சொன்னேன்
அதைத்தான் நான் சொல்கிறேன். அங்கே வந்து நம்மக்கிட்ட நிறைய ராபின்ஹுட்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க. மலையூர் மம்பட்டியாக இருக்கிறார், சீவலப்பேரி பாண்டி இருக்கிறாரு.
சார். இவர் மேல மரியாதை இல்லாமலாம் இல்ல சார். இவருக்கு மேல எல்லாருக்குமே மரியாதை இருக்கு சார்.
இல்லை இல்லை அதுதான் நான் சொல்கிறேன். இல்லைம்மா, அதனால தான் இப்போ ஏம்மா இப்போ இவங்க நான் கேட்க நான் சொன்னாங்க பாருங்க, நான் சொன்ன நான் சொன்ன சீவலப்பேரி பாண்டியா இருக்கட்டும், மலையூர் மம்பட்டியாக இருக்கட்டும், எத்தனை ராபிட் வேணாலும் ராபின் ஹுட்டாலும் எடுத்துங்க, பூலாந்தேவி வரைக்கும் நீங்கள் எடுத்துங்க.
மக்களும் இவரை இவர் ரொம்ப மதிக்கிறாங்க. இல்ல அப்ப இவ்வளவு தூரம் படிக்க வச்சு ஒரு இதுவா பண்ணியிருக்க மாட்டாரு இல்ல சார்.
இவங்கெல்லாம் யாரால் வீழ்த்தப்பட்டாங்க? துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாங்க.
ம்.
armstrong உம் யாரையோ ஒருத்தர் நம்பி இருக்கலாம், அது யாருன்னு தெரியாது.
ஓகே சார், நம்ம
அதனால் அதனால் நான் கேட்டேன், நீங்கள் சொன்ன அந்த துப்பாக்கி இதெல்லாம் ஏன் இல்லைன்னு கேட்குறீங்களா, இதுக்கெல்லாம் நான் அப்படி தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
இல்ல சார், துப்பாக்கி அவர்கிட்ட இல்லைன்றது அந்த டைம்ல தெரிஞ்சு கூட இது பண்ணியிருக்காங்கன்னா அந்த துரோகத்துல தான்றதை நான்.
அதுதான்மா நான் சொல்கிறேன். ஏன்னா நம்பிக்கையை நம்பிக்கை கூட இருக்கலாம், நம்பிக்கை கூட இருக்கலாம்.
ஓகே சார், ஃபைன். நம்ம வந்து இது
அதனால் என்ன இதுதான் இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் இது நம்ம வந்து ஒரு அவசரம். இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் ஒரு பக்கம் நீங்கள் வந்து அவரை தள்ளிடாதீங்க. இப்போ குறிப்பிட்டு கேட்டால் இந்த வந்து ஸ்கேமில் வந்து நீங்கள் ஆருத்ரான்னு சொன்ன உடனே அந்த ஸ்கேமில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பம் கட்டுறதோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலித் தலைவர்களாக கொள்ள, அதெல்லாம் வந்து இல்லை.
ம்
இங்கே சமூக நீதி இங்கே சமூக நீதிக்கு எதிராக வந்து திமுக செயல்படுன்னு சொன்னால் அதை விட நகைப்பு எதுவுமே கிடையாது.
அதையும் தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே அடிநாதமே அதுதான்.
கண்டிப்பா சார். ம்.
அது இல்லைன்னா வந்து திமுகவே இல்லை, திராவிட இயக்கங்களே கிடையாது.
இல்ல.
அதனால் அதுக்கு எதிராக அவங்க செயல்படுவாங்கன்றதை என்னால் என்னால் ஏற்றுக்க முடியாது.
Okay sir.
நீங்கள் மற்ற விஷயம் விஷயம் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் இதை சொன்னால் நான் இவர் பக்கம் பேசுகிறேன், அவர் பக்கம் பேசுகிறேன், அதெல்லாம் கிடையாது. இங்கே நான் காவல்துறை கூட நான் சொல்லுவேன், இந்த காவல்துறையே கூட பல விஷயங்களில் அவர் armstrong அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கலாம். அப்போ தானே இவ்வளோ நாள் இவ்வளோ இவ்வளோ காலம் உருள முடியுது.
சார், உங்க பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து அக்ரேட் சார். நீங்க சொன்ன மாதிரியே இந்த விஷயங்கள் யாரும் ஒரு சார்பா பேசுறதுக்கோ இல்லை இன்னொரு சார்பாக எதிர்த்து பேசுறதுக்கோ கிடையாது. இன்னொரு விஷயம், நீங்க ஊடகவியலாளர்கள் பத்தி கேட்டது வந்து என்னன்னா, இது முன்னாடி நீங்க அவரை பத்தி காமிச்சிருக்கீங்களான்றது. ஃபைன் சார், எல்லாமே அக்ரேட். இனிமே நம்ம வந்து பொறுத்திருந்து தான் இதோட கேஸ் எப்படி மூவ் ஆகுதுன்றதை பார்க்கலாம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.